வணக்கம், நமஸ்காரம். திருச்சிற்றம்பலம். மஞ்சள் மகிமை. மஞ்சளுக்கு ஒரு அற்புதமான ஆற்றல் உண்டு. திருக்கைலாயத்தில் ஆகாயத்திலிருந்து வரக்கூடிய ஞான துகள்கள் விபூதி என்று அழைக்கப்படும். அந்த விபூதிக்கு தான் கைலாயத்தில் வெள்ளை காக்கி என்று சொல்வாங்க. அப்படியே மலையில் அப்படியே விபூதியாக கொட்டும், வெள்ளை வெள்ளையேன்னு பார்க்கலாம். அதிலிருந்து பிறந்தது தான், அதிலிருந்து அதாவது சிவத்திடமிருந்து பிரிந்தது சக்தி. அந்த சக்தி தான் மஞ்சள் தூளாக மாறுகிறாள். அந்த மஞ்சள் தூளில் அவ்வளவு உண்டு. ஏழு வகையான மஞ்சள் தூள், மஞ்சள் கிழங்கு இருக்கிறது. கருமஞ்சள் தூள், கருமஞ்சள் கிழங்கு இருக்கிறது என்றால் செல்வத்தை வசீகரிக்கும். ஒன்னே ஒன்று என்னடா எல்லா பேரும் செல்வம்னார். இந்த உலகில் வாழணும்னா பொருளாதாரம் தேவை. படைச்சவனுக்கு அது தெரியாதா? படைச்சவனுக்கு உனக்கு தெரியும் அவசியம் இல்லை, படைச்சவனுக்கு தெரியும். அப்ப மஞ்சள் மஞ்சள் என்ன ஆகும்னாரு, அது ஒரு வீரியம் மிக்கது. பூமியை சுத்தப்படுத்த வேண்டுமானால் முதலில் மஞ்சளைத்தான் பயிரிடுவார்கள். அதே போல பூமியில் விளைந்தது முதலில் விளைந்தது எது என்றால் மஞ்சள் கிழங்கு. இப்ப பூமி என்றால் சாமி. பூமியில தான் எல்லா உயிர்களும் இருக்கு. எண்பத்தி நான்கு லட்சம் யோனி பேதங்களும் கூடிய உயிர்கள்லாம் இருக்கு. அப்ப எல்லாத்துக்கும் மஞ்சள் கிழங்கு பயன்படும். நாய் இருக்கு, அதுக்கு ஒரு நோய் வந்துருச்சு அப்படின்னா என்ன செய்யும்? அது போய் ரெண்டு செடியை கடிச்சு கசக்கி சாப்பிட்டுட்டு தன் நோயை போக்கிடுது. மனுஷனுக்கு என்ன பண்ணா, மஞ்சளை சுட்டு வைத்தியம் பார்ப்பான், மஞ்சளை பூசி குளிப்பான், மஞ்சத்தூளை சமையலுக்கு பயன்படுத்துவான், மஞ்சள் நீர் எடுத்து வாசல்ல தெளிப்பான், மஞ்சள்ல மூழ்கி இருக்கிறான். புரியுதுங்களா? மஞ்சள் தேய்ச்சி கொடுப்பாங்க. அப்ப பிறக்க போற குழந்தைக்கு வளகாப்பு பண்ணுவாங்க. அப்ப மஞ்சள்ல தான் என்ன பண்ணுவாங்க, அரைச்ச மஞ்சளை அதை தள்ளுவாங்க, அதை உடம்பெல்லாம் பூசுவாங்க, இங்க தாடியை ஆக்டிவேட் பண்ணுவாங்க, தடவுவாங்க. அப்ப மஞ்சத்தூள் என்ன ஆகும் பயன்படுத்தி, முதல்ல முதன் முதல்ல மஞ்சள்ல தான் பிள்ளையார் பிடிச்சான். அது பிடிச்ச கடவுள் திருச்செந்தூர் முருகப்பெருமான். சூரனை சம்ஹாரம் பண்றதுக்கு முன்னால மஞ்சத்தூள்ல தான் பிள்ளையார் பிடிச்சார். அப்ப மஞ்சத்தூள்ல எவ்வளவு மகிமை இருக்கு. மங்களகரத்துக்கு மகிமை மஞ்சத்தூள். முத முத விரலி மஞ்சள்ல காப்பு கட்டி பழக்கத்தை கொண்டு வந்தவர் தசரத சக்கரவர்த்தி, ராமருடைய தந்தை. அப்ப ஏன் கட்டினார் அப்படின்னு கேட்டா, அப்ப வந்து பரசுராமருங்கிறவர் வந்து சூரிய குலத்தை அழிக்கணுங்கிறார். ராமரே அழிக்கணும்னு வாரார். அப்ப ராமரை அழிக்கணும்னா ராமருடைய குழந்தைகள்லாம் ராமருடைய அப்பாவை அழிக்கணும்னு பாக்குறார். சூரிய குலத்தை அறுபது குலம், அறுபது பிரிவு, அதை அழிக்கிறார். ஐம்பத்தி ஒன்பது பிரிவு அழிச்சிட்டார். அறுபதாவது சூரிய குலம், அதோட சூரிய குலம் முடியுது. அப்படி இருக்க போகும்போது என்ன பண்ணுவாரு, தசரதன் கிளம்பி போவார். ஏன் அந்த பகை வந்தது அப்படின்னு கேட்டா அது பெருங்கதை, அப்புறம் பிறகு பேசுவோம். அப்ப உடனே என்ன பண்ணுவாரு, விரலி மஞ்சள் கிழங்க கட்டி வச்சுக்குவார். கட்டி ஒரு அமைச்சரோ சேவகரோ கையில இருப்பாங்க. ராஜா வெளியே போகும்போது, வெளியில வரும்போது என்ன பண்ணுவாரு, பரசுராமன் பறந்து வருவார், வந்து வெட்ட வருவார். உடனே என்ன செய்வார், பக்கத்துல யாராவது பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்கள பிடிச்சு, அது யாரா இருந்தாலும் சரி பிடிச்சு என்ன பண்ணுவாரு, கையில காப்பு கட்டி அவங்களை கட்டி இவங்களை கட்டிக்குவார். நானும் இவரும் கல்யாணம் ஆயிட்டோம் பாரு.
அதனாலதான் தசரதனுக்கு ஐம்பத்தி ஆறாயிரம் மனைவியும் பாங்க. ஐம்பத்தி ஆறாயிரம் மனைவி இல்லை, காப்பு கட்டிக்குவார். ஒரு நாட்டு ராஜா கடவுளாக இருந்திருக்கிறார். அதனால எந்த பெண்ணையுமே என்ன பண்ணுவார், அவர் பக்கத்துல ஆபத்து காலத்துல இப்படி பண்ணியிருக்கிறார். அதனால காப்பு கட்டிட்டா எந்த துஷ்ட சக்தியும் வராது. அப்ப மஞ்சள் கிழங்கு அந்த காலத்துல மஞ்சள் கிழங்க என்ன பண்ணுவாங்க, உள்ள போட்டு பசம்பையும் ரெண்டையும் சேர்த்து இடுப்புல தாயத்தா போட்டு கழுத்துல போட்டுக்குவாங்க. ஆனா எங்க கோயில்ல திருவிழா ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல மஞ்சத்தூள்ல பிள்ளையார் பிடிச்சு வணங்குறோம், வினைகள் போக்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், திருவிழா முடிஞ்சதுக்கப்புறம் மஞ்சள் நீராட்டு முடிஞ்சுன்னா மஞ்சள் தண்ணி தெளிச்சாச்சுன்னா திருவிழாவே முடியுது. உண்மைதானே? அப்ப ஆரம்பமும் முடிவும் மஞ்சளில் இருக்கிறது. நிறைய சொல்லலாம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.